மனிதன் தான் இந்த உலகத்திலேயே மிக கொடிய ஒரு படைப்புன்னு சொல்லலாம். ஏன்னா அவனுடைய செயல்பாடுகள்லாம் அவனுடைய தேவையை பூர்த்தி செய்யறதுக்கு என்ன வேணாலும் செய்வான். அப்படிப்பட்ட கொடிய எண்ணமுடைய ஒரு மனிதனுடைய மனம் மாறிய தருணம் இது. ஒரு மானை வேட்டையாடுறதுக்காக எய்ம் பண்ணி இருக்கிறான் அவன். ஒருவேளை அந்த மானு தப்பிச்சு ஓடணும்னு நினைச்சிருந்ததுனாக்கா அவன் அதை நோக்கி சுட்டு இருப்பான். ஆனா அவனை நோக்கி துப்பாக்கி கிட்ட வந்து முத்தம் கொடுக்கற மாதிரி வந்து தழுவுது இந்த மானு. அவனுக்கே அந்த மானை சுடணுன்ற எண்ணம் மாறி போகுது. நீங்களும் இந்த வீடியோவை பாருங்க, இணையத்துல வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. தன்னை சாகடிக்க வந்தவனை ஒரு நொடியில அவன் கல் மனதையும் கரைய வைத்த மான். எல்லா உயிரினங்களுக்கும் இந்த உலகத்துல வாழணுங்கிற எண்ணம் உண்டு, ஆசை உண்டு. அதை யாருமே தட்டி பறிக்கிறதுக்கு உரிமை கிடையாது.